எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியம் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருது மிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்சநிலை அன்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விசுவாச வருடம் ஆனி மாதம் 15ஆம் தேதி 29/6/2025 ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய திதி சதுர்த்திதி மதியம் 1 மணி வரை, பின்பு பஞ்சமி திதி. இன்றைய நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் காலை 10:30 வரை, பின்பு மக நட்சத்திரம். இன்றைய யோகம் வஜ்ர நாம யோகம். கரணம் பத்திரை கரணம். சந்திராஷ்டமம் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்துக்கு. இன்றைய கிரக நிலவரம் ரிஷபராசியில் சுக்கிர பகவான். மேசத்துல இவ்வளவு நாள் பயணம் செஞ்ச சுக்கிரன் இப்ப ரிஷபராசிக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க. சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று உட்காந்துட்டாங்க. மிதுன ராசியில் சூரிய பகவான் மற்றும் குரு பகவான், கடக ராசியில் புதன் பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான், சந்திர பகவான், கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலை எண்ணை வந்து உங்களோட மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க, வலது கையோ இடது கையோ. இப்போ எனக்கு தேவையான நம்பரை வந்து நான் எழுதியிருக்கிறேன். இது மாதிரி உங்களுக்கு தேவையான நம்பரை வந்து வேணும்னா கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. திருமணம் நடக்க, வாகனம் வாங்க, சொத்து வாங்க, சொத்து விற்க, நோய் குணமாக, ஆரோக்கியமாக, இந்த மாதிரி என்ன தேவையோ உங்கள் ஜாதக ரீதியான உள்ள நம்பர் வந்து உங்களுக்கு வந்து குறித்து தரப்படும். ஓகேங்களா? ஸோ ஜோதிட குறிப்பு, இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக 27 நட்சத்திரத்துக்கும் என்னென்ன விஷயங்கள் செஞ்சால் காரிய வெற்றி அடையும் அப்படிங்கிறத வந்து குறித்து கொடுத்துருக்குறோம். புதுசாக பார்க்குற நண்பர்கள் அந்த வீடியோ எல்லாமே பழசு இருந்து பார்த்துட்டு வந்துருங்க. ஓகேங்களா? இன்றைய ஜோதிட குறிப்பு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்க பிறந்திருப்போம். ஓகேங்களா? திங்கக்கிழமை, செவ்வாய், புதன், இது மாதிரி நம்ம பிறந்த கிழமை இருக்குது பார்த்தீங்களா? அன்னைக்கு நீங்கள் நகம் வெட்டவோ முடி வெட்டவோ கண்டிப்பாக செய்யக்கூடாது. நல்லா புரிஞ்சுங்க, நகம் வெட்டக்கூடாது. இப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் லீவுன்னு நினச்சிக்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை முடி வெட்ட போவாங்க. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருப்பாங்க. நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு இந்த காரியம் செஞ்சீங்கன்னா உங்கள் லைஃப்ல அங்கே கஷ்டம்தான் படுவீங்க, ஏழையாக்கும், நோய் ஏற்படும். ஓகேங்களா? பிறந்த கிழமை அன்னைக்கு முடி வெட்டவோ நகம் வெட்டவோ கண்டிப்பாக செய்ய வேண்டாம். பொதுவாக வந்து இப்போ என்ன சார் பண்ணுறோம்னா, ஞாயிற்றுக்கிழமைனா சனிக்கிழமையே நீங்கள் வந்து அதை பிளான் பண்ணுங்க. ஒன்று சனிக்கிழமை ஈவினிங் பே பண்ணிருங்க. ஓகேங்களா? பொதுவாக செவ்வாய் வெள்ளி பண்ண மாட்டாங்க. ஸோ அன்னைக்கு பிறந்தவங்களுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. ஸோ வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம். ஏன்னா வீட்டில் வந்து பெரியவங்க வந்து செய்ய விட மாட்டாங்க. சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ பண்ணிக்க அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டம். அது இல்லாமல் மற்ற கிழமையில பிறந்தவங்க நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு இந்த ரெண்டு விஷயம் செய்யவே கூடாது. நகம் வெட்டுறதும் முடி வெட்டுறதும் கண்டிப்பாக கூடாது. ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 10. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 04. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 14. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 42. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 45. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் வந்து 41. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 73. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 90. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 85. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 95. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 33. ஸோ உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண்ணை வந்து கையில் எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக இந்த நாள் சிறப்பான நாளாக அமையும். உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.